அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஇன் அஹதும் மினல் முஷ்ரிகீன இஸ்தஜாரக் ஃபஅஜிர்ஹு ஹத்தா இஸ்மா கலாம் அல்லாஹ் சும்மா அப்லிகுஹு மஅமனா ஸாலிக பிஅன்னஹும் கௌமுன் லா யஅலமூன். ஆமன்னா பில்லாஹ். ஸதகல்லாஹு மௌலானல் அலியுல் அலீம். முஷ்ரிக்கீன்களில் எவரும் உங்களிடத்தில் வந்து பாதுகாப்பு கேட்டால் அவர்களுக்கு நீங்கள் பாதுகாப்பு கொடுத்து விடுங்கள். அவர்கள் இறை வசனத்தை செவிமடுக்கட்டும், அதுவரை பாதுகாப்பு தாருங்கள். பின்பு பாதுகாப்பான இடத்திலே அவர்களை கொண்டு போய் சேர்த்து விடுங்கள். சும்மா அப்ரிஹு மஅமனா, அவர்களுக்கு சத்திய விஷயங்களை நீங்கள் எடுத்துச் சொல்லுங்கள். காரணம் தாலிக பி அன்னஹும் கௌமுன் லா யஅலமூன், அவர் விளங்காத கூட்டமாக இருக்கிறார்கள், அதனால் எடுத்துச் சொல்லுங்கள். சூரத்து தௌபாவிலே ஆறாம் வசனமாக இந்த வசனம் இடம்பெற்றிருக்கிறது. முஸ்லிம்களோடு நாம் எப்படி அந்யோன்யமாக பழக வேண்டும், இணக்கமாக பழக வேண்டும், அன்போடு பாசத்தோடு பழக வேண்டும் என்பதற்கு ஒரு ஆதார வசனமாக இந்த வசனம் திகழ்கிறது. ஒரு காலம் இருந்தது, முஸ்லிம்களால் இஸ்லாமியர்களுக்கு மிகப்பெரிய துன்பங்கள் ஏற்பட்டன. அப்போது போர்கள் நடைபெற்றன, இஸ்லாமிய போர்கள். முஷ்ரிக்கீன்கள் கைது செய்யப்பட்டார்கள், சிறைப்பிடிக்கப்பட்டார்கள். முஷ்ரிக்கீன்கள் சிறுக்கு வைக்கக்கூடியவர்கள். அவர்களுக்கு கால வரம்பு தரப்பட்டது. குறிப்பிட்ட காலம் நீங்கள் இங்கே இருங்கள், அதற்கு பின்பு உங்களை நாம் விடுவித்து விடுகிறோம் என்று. அந்த காலகட்டங்களிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகிறான், அந்த காலக்கெடு முடியக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தில் அவர்களில் ஒருவர் உங்களிடத்தில் வந்து பாதுகாப்பு கேட்கிறார் என்றால் நீங்கள் பாதுகாப்பு கொடுத்து விடுங்கள், பாதுகாப்பு கொடுத்து விடுங்கள், பாதுகாப்பான இடத்திற்கு அவர்கள் சென்று சேரட்டும். ஹத்தா இஸ்மா கலாம் அல்லா, அல்லாஹுடைய கலாமையும் அவர்கள் கேட்கட்டும். இதுவரை விளங்காமல் புரியாமல் முஸ்லிம்களோடு அவர்கள் பகைமையோடு நடந்து கொண்டார்கள், விரோதமாக நடந்து கொண்டார்கள். ஆனால் முஸ்லிம்களை பற்றி நன்கு தெரிய வேண்டும். அதற்கான வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்தி தாருங்கள், அதற்கான வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்தி தாருங்கள். அப்படி வாய்ப்பை ஏற்படுத்தி தருகிற காரணத்தினாலே நாம் எந்த வகையிலும் பலகீனமாக ஆகிவிட மாட்டோம் என்று அல்லாஹ் உணர்த்துகிறான். சிலருக்கு கேள்வி ஏற்படலாம், கேள்வி கேட்கலாம், சிலர் கேட்கலாம். அப்படி நாம் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தால் திரும்பவும் அவர்கள் நமக்கு எதிராக செயல்பட வாய்ப்பு இருக்கிறதே. காரணம், அவர்கள் ஏற்கனவே முஸ்லிம்களுக்கு எதிராக எதிர்முனைகளில் நின்றவர்கள். அவர்கள் திருந்தி விட்டார்கள், அவர்கள் வருந்தி நம் பக்கம் திரும்பி விட்டார் என்பதற்கு என்ன அடையாளங்கள் இருக்கின்றன என்கிற கேள்வி தோணலாம். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், அவர்களுக்கு வாய்ப்பு தாருங்கள், தங்களுடைய அறிவை அவர்கள் பயன்படுத்தட்டும், சிந்தனைகளை பயன்படுத்தட்டும். முஸ்லிம்களை அவர்கள் பார்த்திருக்கிறார்கள், முஸ்லிமுடைய இனிய போதனைகளை, அவருடைய இனிய பழக்க வழக்கங்களை பார்த்திருக்கிறார், கண்டறிந்திருக்கிறார். எனவே யோசிக்க அவர்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த சான்ஸை தர சொல்கிறார். முக்கியமான ஒரு விஷயம், பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே பகிர்ந்துட்டார், ஒரு மூமின் ஒரே பொந்திலே இரண்டு முறை தீண்டப்பட மாட்டான், கொட்டப்பட மாட்டான் என்று. இப்போ ஒரு முறை கொட்டப்பட்டிருக்கிறார்கள், மூமின்கள் கொட்டப்பட்டிருக்கிறார்கள், மறுமுறை ஒருபோதும் கொட்டப்பட மாட்டார்கள். ஆனால் வாய்ப்பு தரும்படி அல்லாஹ் சொல்லுகிறான். ஆம், அவர்களுக்கு இன்னும் சில சந்தர்ப்பங்களை கொடுப்போம், தருணங்களை கொடுப்போம். நல்லவர்களாக ஆகிவிட்டார்கள், முஸ்லிம்களுக்கு இணக்க ஒன்று அவர்கள் முஸ்லிம்களாக ஆகுவார்கள், அல்லது முஸ்லிம்களுக்கு இணக்கமானவர்களாக ஆகிவிட்டார்கள் என்றால் அல்ஹம்துலில்லாஹ். அப்படி இல்லாத போது அடுத்த கட்டமாக நாம் பார்த்து கொள்வோம் என்பதுதான் இந்த வசனத்தின் ஒரு விளக்கமாக இருக்கிறது. அருமை சகோதரர்களே, முக்கியமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், இஸ்லாமிய அந்த புனித போர்கள் நடைபெற்றனவே இரத்தம் சிந்துவதற்காக வேண்டி அல்ல, பழி தீர்ப்பதற்காக வேண்டி ஒருபோதும் கிடையவே கிடையாது. காரணம், எந்த உயிரையும் பறிப்பது, எந்த உயிருக்கும் அவருடைய உடைமைகளை சேதப்படுத்துவது, அவருடைய சொத்துக்களை நாசமாக்குவது, அவருடைய குடும்பங்களிலே கலவரத்தை கலவரத்தை உண்டாக்குவது என்பது நம்முடைய இஸ்லாமிய சித்தாந்தம் கிடையவே கிடையாது. எல்லாரும் இணக்கமாக வாழ வேண்டும், சௌஜன்யமாக வாழ வேண்டும் என்பதுதான் நம்முடைய இஸ்லாத்தினுடைய ஒரு அழகிய சித்தாந்தம். அதன் அடிப்படையில் தான் குர்ஆனிலே பல இடங்களில் அல்லாஹ் பேசுகிறான். லக்கும் தீனுக்கும் வலிய தீன் என்கிறான். உங்கள் மார்க்கம் உங்களுக்கு, எனது மார்க்கம் எனக்கு. லனா ஆமாருனா வழக்கும் ஆமாலுக்கும், நாங்கள் செய்யக்கூடிய அமல்களின் புண்ணியத்தை நாங்கள் அடைய போகிறோம், உங்களுடைய அமல்கள் உங்களுக்கு. லா இக்ராஹ ஃபித்தீன் கத்த பையன் ருசுது மினல் கை. இந்த மார்க்கத்திலே வற்புறுத்தல் பலவந்தம் என்பது கிடையாது. எது சரி எது தே தவறு என்பது தெளிவாக தெரிந்துவிட்டது. சரியான வழிக்கு வரக்கூடியவர்கள் வரப்போகிறீர்கள், அவ்வளவுதான். எனவே எந்த ஒரு பலவந்தமும் எந்த ஒரு நிர்பந்தமும் கிடையாது. இஸ்லாம் என்பது வாளால் பரவியது கிடையவே கிடையாது. இன்றைக்கு முஸ்லிம்கள் நாலா பக்கம் பரவிக்கொண்டே போகிறார்கள் என்று கேட்டால் யார் வாரெடுத்து அவர்களை இஸ்லாத்தில் கொண்டு வருகிறார்கள்? நிச்சயமாக கிடையவே கிடையாது. முஸ்லிம்களுடைய இந்த இனிய போதனைகளை கேட்கிறார்கள், இஸ்லாத்தினுடைய முஸ்லிம்களுடைய அந்த பண்பாடுகளை பார்க்கிறார்கள். பண்பாடுகளை பார்த்துவிட்டு அதற்கு பின்பு அவர்கள் இதயம் ஈர்க்கப்படுகிறார்கள். இஸ்லாம் பரவியதே இனிய குணங்களை வைத்து, நற்குணங்களை வைத்துத்தான் இஸ்லாம் பரவி இருக்கிறது. இதை தவறாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு சிலர் தவறாக புரிந்து கொண்டு விட்டார்கள். ஏதோ இஸ்லாம் இருக்கிறது, அது வன்முறையை தூண்டக்கூடிய மார்க்கம் என்பது போன்று தவறாக விளங்கி கொண்டு மேலே இருந்து கீழே வரை முஸ்லிம்களுக்கு எதிராக துர்ப்பிரச்சாரம் செய்து கொண்டே இருக்கிறார்கள். மேலிடத்தில் உள்ளவர்களே துர்ப்பிரச்சாரம் பண்ணுகிற போது அதை அடுத்தடுத்த கட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் அவருடைய பேச்சு முறை எப்படி இருக்கும்?
வன்மையான பேச்சுக்கள், விஷமத்தனமான பேச்சுக்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம், பத்திரிகைகளின் வாயிலாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் உண்மை நிலை அதுவல்ல. சமீபத்திலே யூடியூப் அந்த நிருபர் அவர் பாகிஸ்தானுக்கு சென்றிருந்த அந்த அனுபவத்தை தாங்கள் பரிமாறப்பட்டிருப்பதை பார்த்திருப்பீர்கள். பாகிஸ்தானுக்கு ஸ்ரீலங்காக்காரர்கள் மற்றும் இந்தியர்கள் சென்றார்கள் என்றால் உண்மையை அப்படியே எடுத்துரைக்கிறார், வீடியோ வீடியோ மூலமாக எடுத்துரைக்கிறார். அங்கே உள்ள முஸ்லிம்கள் மிக தங்கமானவர்களாக இருக்கிறார்கள், மிகவும் சௌஜன்யமாக நடக்கிறார்கள், அவர்களிடத்தில் எந்த ஒரு வெறித்தனமும் இல்லை. குறிப்பாக ஸ்ரீலங்காக்காரர்கள் இந்தியர்கள் என்றால் அவ்வளவு தூரம் வரவேற்கிறார்கள், ஆதரிக்கிறார்கள், உபசரிக்கிறார்கள். ஹோட்டல்களுக்கு நாங்கள் சென்றிருந்தோம். எங்கள் முகங்களை பார்த்த மாத்திரத்திலே நீங்கள் இந்தியரா என்று கேட்டார். நான் ஸ்ரீலங்கா என்று சொன்னேன். இந்தியராக இருந்தாலும் ஸ்ரீலங்காக்காரர்களாக இருந்தாலும் தமிழ் பேசக்கூடிய அவர் தமிழர் தான், தமிழ் பேசக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்றால் உடனே உபசரித்து பில் பண்ண மறுக்கிறார்கள். உங்களுக்கு பில் கிடையாது, நீங்கள் சென்று வாருங்கள் என்று கூறுகிறார்கள். இதை அப்படியே அன்பான பெருமக்களை எடுத்து, ஆனால் இன்றைக்கு பாகிஸ்தான் பற்றி எப்படிப்பட்ட துர்ப்பிரச்சாரம் மேற்கொள்ளப்படுகிறது, கனடா பற்றி எப்படி துர்ப்பிரச்சாரம் மேற்கொள்ளப்படுகிறது. கனடாவில் இருக்கக்கூடியவர்களிடத்தில் நாம் கேட்கிறோம், அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் தான் அதை பெரிதுபடுத்துகிறார்கள் என்றெல்லாம் நாம் செய்திகள் கேள்விப்படுகிறோமே. இது இஸ்லாத்தினுடைய சித்தாந்தம் தான். இன்றைக்கு முஸ்லிம்கள் நாலா பக்கம் பரவி கொண்டிருக்கிறார்கள். நமக்கு தகவல்கள் வந்து கொண்டே இருக்கிறது. சில பேர் இஸ்லாத்தில் சேர விரும்புகிறார்கள், மதரசாவுக்கு வரலாமா, நீங்கள் இஸ்லாத்தில் சேர்க்கிறீர்களா என்று கேட்கிறார்கள். இல்லை, அதற்கென்று சில பேர் இருக்கிறார்கள், நீங்கள் அவர்களிடத்திலே சென்று விடுங்கள், நாங்கள் மதரசா வச்சு நடத்தி கொண்டிருக்கிறோம், மதரசாவுக்கு எந்த ஒரு கெட்ட பெயரும் வந்துவிடக்கூடாது, எனவே இங்கே நாங்கள் மார்க்க தீர்ப்புகள் வழங்குவோமே தவிர இஸ்லாத்தில் சேர்க்கின்ற அந்த பணிகளை ஈடுபட்டோம் என்றால் அது தவறாக சித்தரிக்கப்பட்டுவிடும். எனவே நீங்கள் வேறு சில நண்பர்கள் இருக்கிறார்கள், அந்த நண்பர்களை காணுங்கள் நாம் கூறுகின்றோமே. நாளொரு மேனையும் பொறுதொரு வண்ணமுமாக சமீபத்திலே பார்த்தோம், ஒரு கிராமத்து மக்கள் அப்படியே இஸ்லாத்தை ஏன் ஏற்கிறார்கள்? பார்த்திருப்போமா இல்லையா? புதுக்கோட்டை அருகே ஒரு ஊர், அதே போன்று இன்னொரு ஊருக்கு பக்கத்தில் சொல்கிறார்கள், தீண்டாமை கடுமையாக இருக்கிறது, மிக பயங்கரமாக இருக்கிறது, முஸ்லிம்களோடு முஸ்லிம்களாக இருந்தோம் என்றால் எந்த ஒரு வித்தியாசமும் எங்களுடைய முகங்களை பார்ப்பதே கிடையாது, அவர்கள் ஏதோ கூட பிறந்த அண்ணன் தம்பிகளை போன்று எங்களை பழகுகிறார்கள், எங்களுக்கு சரிக்கு சமமாக அவர்கள் நிப்பாட்டுகிறார்கள் என்று அவர்களுடைய வாய்களினாலேயே வார்த்தைகள் வந்த அந்த தகவல் நாம் தெரிந்திருக்கிறோமா இல்லை? இதுதான் இஸ்லாம். இதைத்தான் இந்த வசனம் கூறுகிறது. குரானிலே சூரா தௌபாவிலே ஆறாம் வசனம், இன் அகதுமல முஷ்ரிக்க நஸ்தஜாரக்க, முஷ்ரிக்கிலிருந்து யாராவது உங்களிடத்தில் பாதுகாப்பு கேட்டார்கள் என்றால் அஜ்ரவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து விடுங்கள். அத்தாயசமா கலாம் அல்ல, அவர்கள் அல்லாஹ்வுடைய போதனைகளை கேட்கட்டும். பின்பு சும்மா அபலிகுஹு மஅமனா, பின்பு அவர்களுக்கு அபயமான இடம், அதாவது பாதுகாப்பான இடம். மஅமனா, மஅமனா என்றால் பாதுகாப்பான இடம். அந்த இடத்துல அவர்களை கொண்டு போய் நீங்கள் சேர்த்து விடுங்கள். அவர்களுக்கு எந்த ஒரு இடை இடையூறும் நீங்கள் கொடுக்கவே வேண்டாம்.
இதற்கு முன்னால் அவர்கள் உங்களுக்கு எதிராக நடந்து கொண்டார்கள் என்றால் தாலிக்கு அன்னமும் கௌமுல் லாயாலும் விளங்காமல் நடந்து கொண்டார்கள். இப்போது நீங்கள் அவர்கள் விளக்கம் சொல்லுங்கள். எனவேதான் போர் நடைபெற்றது என்று கேட்டால், இஸ்லாமிய போர்கள் நடைபெற்றது என்று கேட்டால், ஜிஹாதினுடைய நோக்கமே பழிக்கு பழி வாங்குவது கிடையாது, இரத்தம் சிந்துவது கிடையாது. ஒரே நோக்கம் உலகத்திலே அமைதி ஏற்படுத்துவதுதான். ஜிஹாதினுடைய நோக்கமே ஒரே நோக்கம், யாரும் யாருக்கும் எதிராக நடக்கக்கூடாது, யாரும் யாரும் யாருக்கும் பகைவர்கள் கிடையாது. உங்கள் மார்க்கம் உங்களுக்கு, நீங்கள் உங்கள் பாட்டையிலே சென்று கொண்டே இருங்கள், நாங்கள் எங்களுடைய பாதையில நாங்கள் சென்று கொண்டே இருக்கிறோம் என்பதை உணர்த்துவதற்காக தான் ஜிஹாத். கடைசி கடைசியாகத்தான் ஜிஹாத். முஸ்லிம்கள் யாருமே ஜிஹாதுக்கு முன் வரவில்லை, வாளை முதலிலே கையில் எடுக்கவில்லை, மாறாக அது திணிக்கப்பட்டது. ஜிஹாத் என்பது திணிக்கப்பட்டது. எடுத்ததற்கெல்லாம் ஜிஹாத் ஜிஹாத் என்று பேசுகிறார், விளங்காமல் பேசுகிறார். விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது. விளக்கம் ஒன்று சொல்லுகிறோம், அல்லது நம்முடைய இனிய பழக்க வழக்கங்கள் மூலமாகவே எத்தனையோ பேர் தெரிந்து கொள்கிறார். அஹ்லாக் மூலமாக, அஹ்லாக் நற்குணங்கள், முஸ்லிம்களுக்கு போதிக்கப்பட்டிருக்கூடிய அந்த நற்குணங்கள் நம்முடைய கடைகளுக்கு வருகிறார்கள், நம்முடைய வியாபார ஸ்தலங்களுக்கு வருகிறார்கள், நம்மோடு பழகுகிறார்கள், வாத்தியார்கள் இருக்கிறார்கள், சார்மார்கள் இருக்கிறார்கள், மற்ற படித்த பட்டதாரிகள் இருக்கிறார்கள். அவர்களிடத்திலெல்லாம் அந்த இஸ்லாத்தை பற்றி நாம் லேசுவாசா நாம் எடுத்து சொல்லும் போது ஹராம் ஹலால் இப்படி இருக்கிறது, யாருக்கும் யாரும் எந்த தீங்கும் இழைக்கக்கூடாது, இதையெல்லாம் நாம் சொல்லும்போது அவருடைய மனசிலே ஒரு ஈர்ப்பு ஏற்படுவதை நாம் பார்க்கிறோம். எனவே இந்த வசனம் நமக்கு அதைத்தான் உணர்த்துகிறது. வல்ல ரஹ்மான் இந்த இந்திய பூமியிலே நல்ல ஒரு மத நல்லிணக்கத்தையும் சௌஜன்யத்தையும் ஏற்படுத்துவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.